Brother, praise Lord.
Praise Lord,
Praise Lord. Ravijohn brother, உங்களை சந்திக்கிறதுல ஜீசஸ் பிளட் சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Yes, praise Lord.
கர்த்தருடைய கிருபையினால ரெண்டாவது தடவையாக அவங்ககிட்ட பேட்டி எடுக்கிறோம்.
Praise Lord. Thank you.
இப்போ என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் அநேக சாட்சிகளை நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
எஸ்.
நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் ஒவ்வொரு ஆண்டவர் உங்கள் மூலமாக அநேக அற்புதங்களை செய்கிறாருன்னு சொல்கிறீங்க.
எஸ்.
அநேக ஜனங்கள் சொல்கிறதையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
எஸ்.
இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை சில அற்புதங்களை, ஆண்டவர் செய்த அற்புதங்களை சொல்லுங்களேன். அது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும், அநேகருடைய விசுவாச வாழ்க்கையை தட்டி எழுப்புறதா இருக்கும்.
எஸ். இதில் ஒரு முக்கியமான ஒரு சாட்சி. நான் எப்பொழுது ஒரு சலூன் கடைக்கு முடி வெட்ட போவேன்.
சரிங்க பிரதர்.
அப்போ போகும்போது அந்த பிரதர் என்ன சொல்லுவார், ஓ வாங்க சோத்திரம் வந்தாச்சுன்னு சொல்லுவார். அப்புறம் மறுபடியும் நான் கட்டிங் பண்ண போகும்போது சோத்திரம் வந்தாச்சுன்னு சொல்லுவார். ஒரு நாள் நான் போனப்ப ஜெபம் பண்ணிட்டே போயிட்டு இருந்தேன். அதுக்கு இடையில நான் ஏசாமி பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே கேட்பாரு, பட் சொல்லுவார், கேட்டுட்டு அப்படியே இருந்துருவார். ஆனால் ஒரு டைம் நான் திடீர்னு போகிறேன், சோத்திரன்னு சொன்னார். நான் ஒரு ப்ராபஸி அவர்கிட்ட சொன்னேன், என்ன மாதிரி பைபிளை தூக்கிட்டு எல்லா பக்கம் போய் சர்ச்சில் ஒவ்வொரு சர்ச்சிலையும் நீ பிரசங்கம் பண்ண போறேன். உடனே சிரிக்க ஆரம்பித்துட்டார். இது நடக்கலைனா நான் கும்பிடுற ஏசாமி இதை செஞ்சே தீருவார்னு சொல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் நான் அந்த சலூன் கடைக்கு பக்கம் போகல. திடீர்னு ஒரு நாள் போறேன். அப்போ போறப்ப என்ன நடக்குதுன்னா, இவர் மெல்ல வந்து சோத்திரம் பிரதருங்கிறார். அப்ப நான் நினைச்சிட்டேன் எப்போ சொல்றவர் தான் அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் ஒரு வார்த்தை சொன்னார், பிரதர் நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் பக்கத்துல இருக்கிற எலிடா சர்ச்சுக்கு நான் போறேன்னாரு. உடனே எனக்கு சந்தோஷம் வந்து சொல்லிச்சார். நான் சிரிக்க வந்துட்டேன். உள்ளத்துல சந்தோஷம் தான். ஆனால் இவர் ரொம்ப நாள் என்ன சோத்திர சோத்திரம் சொல்லிட்டு இருந்தாருல்ல, கிண்டல் பண்ணிட்டே இருந்தாரு.
கிண்டல் பண்ணிட்டே இருந்தாரு.
ஆண்டவர் மாத்திட்டாருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் மறுபடியும் ஒரு காரியத்தை சொன்னேன். ஏ பிரதர், நான் வந்து உங்களை விசுவாசியா சொல்ல, நீங்க ஒரு ஊழியக்காரராக இருந்தா நான் தீர்க்க தரிசனம் பண்ணினேன், தீர்க்க தரிசனம் பண்ணினேன், அதனால சீக்கிரத்தில் நீங்க ஊழியம் செய்ய போறீங்க அப்படின்னு சொல்ல. அதுக்கப்புறம் அவர் ஊழியங்களை செய்து இப்ப செங்கல்பட்டுல ஒரு ஊழியக்காரராக இருக்கிறார்.
Very good, very good.
ஊழியக்காரராக இருக்கிறார். அவர் பேர் வந்து, பழைய பேர் வந்து மகாலிங்கம்.
ஓ.
இப்ப வந்து அவர் பேரை வந்து மாத்திட்டார், Gideon.
Very good, very good.
Very good. அதுதான் ஒரு சாட்சி. அப்புறம் நிறைய ஜனங்களுக்கு சொல்லுவேன். நிறைய திடீர்னு வந்து சொல்லுவாங்க, பிரதர், நிறைய இடத்துக்கு பிரசங்கத்துக்கு போவேன்.
ம் ம் ம்
அப்போ போகும்போது என்ன சொல்லுவாங்க, எனக்கு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும்.
ஆ
உடனே ஜாப் பண்ணிட்டு ஒரு சும்மா வாயில் ஒரு தீர்க்க தரிசனமா நம்பிக்கையோட விசுவாசத்தோட சொல்லுவார், தைரியமா இரு, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிரும்.
ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அவங்க என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு பத்திரிக்கை வைக்கணும் அப்படிம்பாங்க.
ஆ
அப்ப திடீர்னு சொல்லுவாங்க, பிரதர் பணமே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
கவலைப்படாதீங்க, இன்றைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு சும்மா ஜெபத்துல நம்பிக்கையில விசுவாசத்துல சொல்லிடுவேன்.
ஆ
ஆனா அந்த காரியத்தை அவங்க அப்படியே நம்புவாங்க, நடந்துடும்.
ஆ ஆ
ஒரு சர்ச்சுக்கு பிரசங்கத்துக்கு போயிருந்தேன்.
ஆ
எங்க மகன் வந்து என்னை குடிச்சிட்டு பயங்கரமா அடிக்கிறான், காசே கொடுக்கறதில்ல செலவுக்கு, என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல.
ம் ஆ ஆ ஆ ம் ஆ
அப்ப நான் சொன்னேன், இன்னைக்கு உங்க மகன் வந்து பணம் தருவாருன்னு சொன்னேன். அன்னைக்கு அந்த மகன் குடிக்காம வந்து சாயந்தரம் ஒரு சின்ன அமௌண்ட், சனிக்கிழமை ஒரு அமௌண்ட்டை
ம் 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 ம்
கொடுத்துட்டு அன்னையிலேருந்து அப்படியே குடிக்கிறத கொஞ்சம் நிறுத்திட்டார்.
ம்
அதுக்கப்புறம் எவ்ரி வீக் வேலைக்கு போயிட்டு வந்து அம்மாவுக்கு அந்த சம்பளத்தை கொடுத்துருவாங்க.
ம் ம் ஆ
பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு.
ம்
இந்த மாதிரி நிறையா காரியங்கள் விசுவாசத்தில் சொல்லுவேன், அப்படியே நடந்துடும்.
ம் ம்
ஒரு டைம் கூட எங்கள் மதர்
ஆ
உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்க.
ஆ
அப்போ என்ன நடந்துச்சுன்னா, வீட்டில் எல்லாம் வந்து உட்காந்துருக்குறாங்க.
ம் ம்
தங்கச்சி வந்து ஷீலா கிளினிக்கில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ
அங்கெல்லாம் கொண்டு போய் பார்த்துட்டாங்க.
ஆ
பார்த்தோன்னே என்ன நடந்துச்சுன்னா, பார்த்துட்டு எல்லாரும் நான் பார்த்துட்டு எல்லாரும் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, எங்கள் அண்ணன் எல்லாரும்.
ம் ஆ
நான் அப்போ தான் ஊழியமெல்லாம் முடிச்சுட்டு வர்றேன்.
ம்
வந்தோடனே இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கொண்டு போனோம், முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
சரி எல்லாம் வீட்டுக்கு போங்க.
ம்
எல்லாம் வீட்டுக்கு போனோன்னே மதர் மேலே ஒரு கை வச்சு ஒரே ஜெபம்
ம் ம் ம்
ஜெபம் பண்ணதுக்கு ஜெபம் பண்ணிட்டு எங்கள் அம்மா படுத்துருச்சு.
ம் ம்
காலையில் நான் எந்திரிச்ச உடனே நான் பாட்டு ஊழியத்துக்கு போயிட்டேன்.
ம் ம்
திருப்பி என்ன பண்ணிட்டேன், ஒரு 12 மணிக்கு வர வேண்டியது வந்துச்சு.
ம் ம்.
வந்து பார்த்தா எங்கள் அம்மா துணி துவைச்சிட்டு.
<laughs> Praise Lord.
Praise the Lord.
ஆ
அந்த மாதிரி அற்புதம் நடந்துருக்கு.
ம். இப்போ ஆண்டவரை வந்து விசுவாசிச்சா எல்லாமே நடக்குங்கிறீங்களா?
நம்பர் 1 ஃபெய்த், விசுவாசம் 100க்கு 100 ஆண்டவர் மேலே வைக்கணும்.
ஆ. விசுவாசத்தை எப்படி வைக்கணுங்கிறீங்க?
100க்கு 100 அப்படியே நல்ல ஒரு நம்பிக்கை அவர் மேலேயே இருக்கணும்.
ம் ம்
கண்டிப்பா நம்மளுக்கு அற்புதத்தை செய்வார்கள்.
ம்
ஆபிரகாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உண்மையிலே
ம் ம்
பயங்கரமான ஒரு ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சிருக்கிறார்.
ம்.
ஆண்டவர் சொன்னாரு, போ நீ கிளம்பின்னு.
ம்.
அவன் என்ன பண்ணிட்டா, தன்னோட தாய் தன்னோட ஃபேமிலி குடும்பத்தை அனைத்து விட்டுட்டு அவன் பாட்டு கிளம்பிட்டான்.
ம். ம். ம்.
அவனுக்கு சொத்து இருந்துச்சு, சுகம் இருந்துச்சு, தோட்டம் காடு எல்லாமே இருக்கு. எங்கே போறேன்னு தெரியல.
ம்.
அவன் என்ன செய்யிட்டான், விசுவாசத்தோடு போயிட்டான்.
ம்.
போனோன்னு என்ன ஆகுதுன்னா, அவன் விசுவாசத்துக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டை காடை எல்லாம் தோட்டம் கீட்டமெல்லாம் விட்டுட்டு போயிட்டான். எங்கே போய் தங்குவான் என்ன ஏது ஒரு நம்பிக்கை அவனுக்கு ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆ. ம்.
அதனால அங்கே போனோடனையும் அவனோட விசுவாசத்தை பார்த்துட்டு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, மலை மேல ஏறி நில்லு, உன் கண்களை எடுத்து எவ்வளோ தூரம் பார்க்க முடியுமோ பாரு, எல்லா இடத்துக்கும் ஆண்டவர் பட்டா போட்டு கொடுத்தார்.
ம். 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 ஆமென். ஆ.
நான் 100க்கு 100 விசுவாசம், நல்ல ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஆண்டவரை நம்பி போகும்போது ஆண்டவர் வந்து என்ன செய்வார் என்று சொன்னால் நம்மளோட விசுவாசத்தை கனப்படுத்திப்பார்.
இல்லை, அந்த விசுவாசம் எல்லாருக்கும் வர்றது இல்லையே. விசுவாசம் வரணும்னா என்ன பண்ணணும்?
விசுவாசம் எப்படி வருதுன்னா, ஆண்டவரோட ஐக்கியமா இருக்கணும், ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு காரியங்களுக்கும் விடைவிடாமல் ஜெபம் பண்ணணும்.
ம்.
இடையில அந்த அவிசுவாசம் நுழைஞ்சிரும். இது நடக்குமா நடக்கா ஒரு கேள்வி கூட.
ம். ம். ம்.
ஒரு காரியத்தை ஆண்டவர் காமிச்சதுக்கு அப்புறம் உங்க மனசுக்குள்ள வந்து என்னென்ன வரக்கூடாதுன்னா, இது நடக்குமா இல்ல நடக்குமா என்கிற ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி வந்துட்டாலே விசுவாசம் டவுன் ஆயிடுச்சு,
ம். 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 ம்.
கீழே விசுவாசம் போன மாதிரி.
ம்.
விசுவாசம் வந்து அது விசுவாசம் எப்படின்னா, ஆண்டவரோடு நாம் ஐக்கியமா இருந்து மணிக்கணக்கா ஜெபம் பண்ணி அவரு கூட இருக்கும்போது இந்த விசுவாசம் ஆட்டோமேட்டிக்.
ம். இப்போ விசுவாசம் இல்லாமல், அதாவது புறஜாதிகளாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க, அவங்க விசுவாசம் வச்சா தானே அது சரியாகும்.
அப்ப ஊழியக்காரர் இருக்கிறாருங்கல்ல, நல்ல நல்ல ஒரு ஊழியக்காரர், அவங்க மணிக்கணக்கா ஜெபம் பண்ணிட்டு போறாங்க.
ம். ஆ. ஆ.
அப்படி அவங்க ஜெபம் பண்ணிட்டு போகும்போது நல்லா மணிக்கணக்கா ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போய் ஒரு சும்மா ஒரு வார்த்தையில ப்ராப்பசி வார்த்தையில ஒரு வார்த்தை சொன்னீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அது நடந்துடும்.
ம். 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 அது எப்படி அப்போ அவங்ககிட்ட விசுவாசம் இருக்காதுல்ல?
இருந்தாலே உங்ககிட்ட இருக்குது விசுவாசம்.
ஆ.
நீங்க ஆண்டவரோட வைத்திருக்கிற ஐக்கியம், ஆண்டவரோட வைத்திருக்கிற அந்த ஐக்கியம், ஆண்டவரோட நம்மளோட எவ்வளோ கூட நியரா இருக்கிறோமோ, அப்படி நம்ம நியரா இருக்கும்போது என்ன நடக்குது என்று சொன்னால், சரி என் மகன் சொல்லிட்டான் நாம செஞ்சிருவான்னு செஞ்சிருவார்.
ம். ம். ஆ. ம். ஆ. ஆ.
அவங்க விசுவாசிச்சாலும் விசுவாசிக்காட்டியும் என் மகன் சொல்லிட்டான் அப்படி, அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி அவர் செஞ்சிருவார்.
என்னுடைய மகன் ஆ. ஆ. சரி, நீங்கள் அந்த அற்புதம் நடக்குது, அதுக்கு பிறகு அவங்க வந்து ஆண்டவரை அப்படியே ஃபாலோ பண்ணுறது இல்லைல்ல, சிலர் அப்படியே விட்டுறாங்கல்ல.
அதுக்கு என்ன காரணம்னா, இந்த பாஸ்ட் யார் ஜெபம் பண்ணாரோ அதுக்கப்புறம் இவர் போய் வசனத்தை சொல்லணும். அங்க அப்போ மீட் பண்ணணும், ஃபோன் நம்பர் வாங்கி அவர்கிட்ட பேசணும், அதை வந்து இது பண்ணணும். அப்போ அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணினா தான் அவங்க மாறவே முடியும். இல்லைன்னா அவங்கள வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. கொஞ்சம் அப்படியே போய் அவர்கிட்ட பார்த்து சத்தியத்தை கொஞ்சம் சொல்லி, எப்படியாச்சும் சத்தியத்தை சொல்லி கொஞ்சம் அவங்களுக்காக பேரை வச்சு ஜெபம் பண்ணணும். ஒரு பெரிய அற்புதம் நடக்கும் போது அப்படியே வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்கள கான்டாக்ட் பண்ணி சும்மா நாச்சும் ஐயா பார்க்க வர்ற, எப்படி பார்க்க வர்றவங்கள எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டாலுங்க அவ்வளோ பைபிள் வசனத்தை சொல்லணும். ஏசாமி பற்றி அவங்களுக்கு சொல்லணும். அப்படி சொல்லும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக் அவங்களோட மனசு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஒரு டைம் போனோடனே என்ன ஆகுது, அந்த ஒரு டைம் போயிட்டு வந்துடுவாங்க. நோ ஒன்லி நோட்டு இந்த வசனம் சொல்றதுக்கு மாத்திரம் இல்லை, விசாரிக்கணும். வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்ல
ஒரு ஃபெலோஷிப் வேணும்.
ஃபெல்லோஸ் ஐக்கியம் வேணும்.
ம்
வசதியாக இருக்கீங்களா, உங்களுக்கு எப்படி வேலைகளெல்லாம் எப்படி இருக்குது, இன்கம் எப்படி இருக்குது, சரீரத்துக்கெல்லாம் எப்படி இருக்குங்க, இந்த காரியங்களெல்லாம் அவங்ககிட்ட கேட்கணும்.
ம் ம்
ஜெபம் பண்ணுறக்கே போகணுன்ட்டு இல்லை, சும்மா நாச்சும் கேட்டு வழியில் பார்த்து ஹாய் நல்லா இருக்கிறீங்களா, வீட்டுக்கு போகணும், அவங்களுக்கு ஒரு வீட்டில் பர்த்டே என்ன பிரதர் பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக போகணும்.
ம் ம் ம்
பாஸ்டர் பாஸ்டமா அப்படி போகும்போது ரெண்டு பேர் பாஸ்டருக்கெல்லாம் போகும்போது ஃபேமிலியில் போகும்போது மேக்சிமம் தனியாக போகிறத விட புது விசுவாசிகிட்ட பாஸ்டர் பாஸ்டர்மாலாம் சேர்ந்து ஒட்டுக்கா போகும்போது ஃபேமிலியோடு வந்திருக்கிறாங்க ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்க நம்ம சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கொள்வாங்க.
ம் ம்
சில இருதயங்கள்லாம் கடினமாக இருக்கத்தான் செய்யும்.
ம்
ஆனாலும் நம்ம என்ன செய்யணும், எடுத்தோடனே மாற மாட்டாங்க.
ம்.
கொஞ்சம் சொல்லுவோம்.
இல்லை, நீங்கள் இப்போது எவ்வளோ முயற்சி பண்ணி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி போகிறீங்க, அற்புதம் நடக்குது, அற்புதத்தை அவங்க பெற்றுக்கொள்கிறாங்க. பெற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவர் மேலே ஒரு அலாதி பிரியம், ஒரு நம்பிக்கை, விசுவாசம் வைக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் அதே நேரத்தில் அவங்க ஐக்கியம் வைக்கிறதுக்கு நீங்கள் அவங்க மேலே அவங்க ஊழியக்காரங்க அதிகமாக அக்கறை செலுத்தணுங்கிறீங்க.
அக்கறை.
ம்
ரெண்டாவது, முதல் எடுத்தோடனே அவங்க வந்து இயேசுசாமியை பார்க்கறது, உங்களை தான் பார்க்குறாரு பாஸ்டர்.
ம் ம்
பாஸ்டரோட வே ஆஃப் ஸ்டாண்ட், வே ஆஃப் வழி, அவர் நடக்கக்கூடிய வழிகள், அன்பை காட்டணும், நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கணும், அன்பை காட்டணும், உங்களை பார்க்கணும், தாழ்மை,
ம் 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 ம்
அக்கறையாக பேசி அவங்களோட எல்லா காரியங்களையும் விசாரிக்கணும்.
ம் ம்
அவருக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதா, அவர் என்ன காரியங்கள், அதெல்லாம் விசாரிக்கணும்.
ம் ம்
அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குதோ இல்லையாட்டு நீங்கள் ஜெபம் பண்ணிடணும் அவங்க முன்னாலே. ஆண்டவரே இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும், இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாற்றும் சொல்லி அவங்க
ம் ம்
உங்களோட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த ஜெபத்திலேயே கொண்டு போய் அவங்கள மாற்ற வேண்டும்.
ம். இல்லை, நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி பிசாசும் அதை சீர்குலைக்கிறதுக்கு அவன் எஃபோர்ட் எடுப்பான்ல.
அதுக்கு தான் நம்மளுக்கு ஒரு ஆயுதம் இருக்குது.
என்ன ஆயுதம்?
அதுதான் உபவாசம்.
ஆ
அந்த உபவாசம் நீங்கள் எடுக்கும்போது நீங்க ஒரு ஆத்மாவை வந்து சம்பாதிக்கணும்னா கர்ப்ப வேதனை.
ஆ ஆ
ஒரு ஆத்மாவை நீங்க சம்பாதிக்கணும்னா அநேக எடுத்தோடனே ஆத்மா டக்கு டக்குன்னு வராது, கேட்டீங்களா?
ம் ஆ
அந்த ஆத்மாவை சம்பாதிக்கிறதுக்கு நீங்க அவனுக்காக நீங்கள் உபவாசம் எடுக்கணும்.
ம் ம்
அந்த சாத்தா அவங்ககிட்ட பக்கம் நெருங்க வராதபடி நீங்க என்ன செய்யணும்?
ம்.
உபவாசங்கள் எடுத்து ஜெபிச்சாதான் இந்த காரியங்கள் சக்சஸ் ஆகும்.
உபவாசம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
எவ்வளோ பெரிய இதா இருந்தாலும் நீங்க சாத்தானோட போராடுறதுக்கு ஒரே ஆயுதம்.
ம் ம்.